ரெண்டு நிமிஷத்தில் இன்ஸ்டன்ட் bread ஆம்லெட் எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்க போகிறோம். ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றி அதை பீட் பண்ணிக்கிறோம். பீட் பண்ணியாச்சு. இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, எல்லாத்தையும் போட்டு நல்லா கிளறிட்டு இதை கூட கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகா, வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஓகே, வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சு தோசைக்கல் அடுப்பில் வச்சு சூடு ஏறியாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் இதை ஊற்றலாம். இதில் இந்த மாதிரி
டிப்பு டிப் பண்ணுறோம்.
டிப் பண்ணி திருப்பிக்கிறோம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். ஆஃப் பண்ணிக்கலாம். நீங்கள்
பண்ணுமா அம்மா பண்ணு.
இப்படியா
ம் சென்டரில் தனியாக எடுத்து தனியாக தள்ளி காட்டுறது.
சுட சுட அழகாக சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. லேயர் லேயராக சூப்பராக இருக்குது.